வணக்கம் வளமுடன். இந்த விளம்பர வெறியன் சைமன் செபஸ்டி இப்போ யார்கிட்ட வந்து நின்றுருக்கான்னு கேட்டா, இந்த விஜய் கிட்ட வந்து நின்றுக்கிட்டு எந்த வார்த்தையை சொன்னா ஒரு ஆளை சூடேத்த முடியும், அந்த வார்த்தையை சொன்னோம்னா நமக்கு விளம்பர வெளிச்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு கேவலமா கேடுகட்டத்தனமா அலைஞ்சு திரியக்கூடிய தெருநாயோட மோசமா இருக்கக்கூடிய ஒரு அற்ப பிண்டம் தான் இந்த சைமன். இப்போ ஆரம்ப காலகட்டத்துல பிரபாகரன்ட்ட இருந்து, அதுக்கப்புறம் பெரியார்கிட்ட இருந்து, இப்ப எங்க வந்திருக்காங்க விஜய் கிட்ட. இப்போ எல்லா நேரத்திலையுமே மைக்குக்கு முன்னாடி நாம ஒரு அட்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மனநிலையில இப்ப விஜயை பத்தி பேசியிருக்கக்கூடிய சூழ்நிலையில விஜயில இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கும் இப்ப சைமனுக்கும் மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஓடிட்டு இருக்கு. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு இந்த சைமன் செபஸ்டி ஒரே ஒரு விஷயத்துல லாஜிக்கோட செயல்படுறான். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல திராவிடத்தை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிற திராவிடத்தின் வேர் எங்க இருக்குன்னு கேட்டா அது பெரியார். இதை எடுத்த உடனே செஞ்சோம்னா இவனை செவுல்லையே கொடுத்து திருப்பி அனுப்பிடுவாங்க. ஏற்கனவே செவுல்ல வாங்கின ஊறுப்பட்ட ஆளுக இங்க நம்மகிட்ட இருக்கு. ஏன்னா பார்ப்பனர்கள் டைரக்டா வந்து கொம்பு சீவி விடக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதுல ஒருத்தன் தான் இந்த எச் ராஜாங்கிறவன். ஆரம்பத்துல இருந்து கூர்மைத்தன்மையான வார்த்தைகளை நீங்க தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கும் போது ஒரு கட்டத்துல அவனை காமெடி பீஸ் ஆகிற அளவுக்கு அந்த என்னது வீரியமான வார்த்தைகளை ஃபுல்லா பல்ல பிடுங்கி கடைசியில நீ ஒன்னா நம்பர் அரசியல் கோமாளி அப்படிங்கிற சேல்ஸ் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து விடவும் அவங்களுடைய பருப்பு வேகலை. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த திராவிடம்ங்கிறது வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்து இந்த பார்ப்பன RSS கும்பல் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு கைக்கூலியை நம்ம பிடிச்சு வேலை பார்க்கலாம். இவனுங்களுக்கு தான் ஆரம்பத்துல இந்த ஆழ்வார் தொண்டர்மார்கள் நாயன்மார்கள்னு வரலாற்று ரீதியாக அவங்களுக்கு ஏகப்பட்ட கைக்கூலி ஆட்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நிகழ்கால கைக்கூலியை ஒரு ஆளை பிடிக்கிறாங்க போது அதுக்கு தோதான் இந்த சைமன் கிடைச்சான். அவங்களுடைய பேசிக் அஜெண்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திராவிட மாடலை ஒழிக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கு மாடல்ஸ் இருக்கு பாத்தீங்கல்ல. இங்க திராவிட மாடல்னா இங்க பெரியார் ஐடியாலஜி தான், பெரியார் தான் எங்களுக்கு ஐக்கான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாம் ஸ்ட்ராங்கா அடிக்கவும் எதிர்த்து நின்று அடிக்கும் போது அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, திராவிடர் இயக்கத்தை கண்டுட்டாரு. இயக்கத்துல என்ன சொல்லி கொடுத்துருக்காரு கேட்டீங்கன்னா, இங்கே உனக்கு எதிரி பார்ப்பான், பார்ப்பானின் தத்துவம் மனு தர்மம், ஆகையால நீ என்னத்தை சொல்ல வந்தாலும் அதுக்கு நேர் எதிர்ப்பதமா அவன் பேசினான்னா நீ சரியா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நமக்கு மிக எளிமையாக மக்களுக்கு புரிய வச்சிட்டாரு. அதனால அவனால ஒண்ணுமே பண்ண முடியல. எதையாவது வம்ப கட்டி விட்டு இங்க குட்டி கலாட்டா பண்ணி ஏதாவது வேலையை செஞ்சிடலாம்னு அவன் பிளான் பண்ணிட்டு இருக்கான். அது நடக்கல. சரி ஓகே, தமிழ் தேசியம்ங்கிற ஒரு உள்ளு ஊடு சரளா நம்ம ஒரு விஷயத்தை அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது அவன் கொண்டுட்டு வந்து அதுக்கு யாரெல்லாம் பேசக்கூடாதோ, யாரெல்லாம் பேசினால் அவர்கள் மீது வழக்கு பாயுமோ அந்த விஷயத்தை தூக்கி அவன் கையில கொடுத்து, இதை நீ பேசு, உனக்கு மட்டும் ஃப்ரீ, உனக்கு என்ன வேணாலும் நான் கொடுப்பேன் உனக்கு, ஆனா உனக்கு கொடுக்கக்கூடிய அஜெண்டா பிரகாரம் நீ அதை நடந்துக்கணும்னு சொல்ல போவோம். அது ஒரு கட்டத்துல எவ்வளவு நாளைக்கு தான் கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்குங்கிற மாதிரி எத்தனை நாளைக்கு தான் ஒரு விஷயத்தை மூடி மறைக்க முடியும்? அது சுத்தமா புசுவானமாகி இப்ப தெருவுல அம்பலப்பட்டு சிரிச்சு நிற்கவும் டைரக்டா இப்ப யாரை கையில எடுத்துக்கிட்டான்னு கேட்டீங்கன்னா பெரியாரை கையில எடுத்துக்கிட்டான். அதுவும் இப்ப பெரியார சொல்லவும் செருப்பாலே அடி அடி அடி, நீங்க தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு அடி வந்து விழுகும்னா அவன் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டான். அந்த அளவுக்கு மூத்திரம் முட்டு சந்துல மூத்திரம் பெய்ய முடியாத அளவுக்கு அவனுக்கு அடி கொடுக்கவும் இப்போ அந்த விஷயத்துல இருந்து மெதுவா எஸ்கேப் ஆகி அடுத்து யார்கிட்ட வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா, முதல்ல விஜய் கிட்ட போய் இணக்கமா கும்பல விஜயை நம்ம கூட முழுங்கி போடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணானுங்க. அது நடக்கல. இப்போ அவனை விஜயை எதிர்த்து இப்ப நம்ம அரசியல் பண்ணுவதன் மூலமாக ஒரு அட்டென்ஷன் கிரியேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இப்ப விஜயில கையில் எடுத்துக்கான. அரசியல் பண்றதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அரசியலுக்கு பேசிக்கா சில கொள்கைகள் இருக்கு. பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு கூட ஒரு கொள்கை இருக்கு. தமிழ்நாட்டுல இங்கே சமதர்மம், இந்தியாவில சமதர்மம் வரவே கூடாது, ஆண்டான் அடிமை, உயர் ஜாதி மேல் ஜாதி, சதுர்வர்ண மயாசிரமம் தான் எங்களோட கொள்கைன்னு அவன் பகிரங்கமா அறிவிக்கிறான். நீ ஒரு மனித ஜென்மம் தானே, நீ ஒரு ஒரு இந்த உலகத்துல நானும் ஒரு மனிதன் தானே வந்திருக்க. உனக்குன்னு குறைந்தபட்சம் ஒரு பிரின்சிபல் இல்லையா, ஒரு அறம் இல்லையா, உனக்குன்னு ஒரு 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 கட்டமைப்பு இல்லையா, இவ்வளவு அரசியல் கட்சி வச்சு நடத்துற இல்ல அப்படி ஊர் உலகம் ஃபுல்லா கேட்கும் போது எனக்கு தேவை பணம், பணத்துக்காக நான் என்ன வேணுமானாலும் செய்வேன் சொன்னா நாயும் பிழைக்குமோ இந்த வாழ்வு அப்படிங்கறதான் எல்லாருமே கேட்கிறாங்க. ஆனால் இவன் என்ன என்ன வார்த்தைகள்லாம் பேசுகின்றானோ அந்த வார்த்தைகள் கூடிய சீக்கிரம் இவனுக்கு ஆப்பாகத்தான் வந்து திரும்புது அப்படிங்கிறதுக்கு விஜய் ரசிகர்கள் எல்லாம் எனக்கு என்ன பேசாம தான் இருந்தாங்க. ஆனா என்னைக்கு இவன் பண கொழுப்புங்கிற வார்த்தை சொன்னானோ இவனை குப்புற போட்டு நல்லா கும்மா குத்து குத்திட்டு இருக்காங்க விஜய் ரசிகர்கள். இது தேவைதான். ஏன்னா மானமற்ற பிண்டம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு எதுவுமே கிடையாது. அது மொத்தமாக உதிர்த்து விட்டு தான் அலையும். அப்படி உதிர்த்த ஜென்மம் தான் இந்த சைமன் செபஸ்டி.
ஆரம்பிக்கலாங்களா?